Welcome to Vibe with Aadhu. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது bandhle upma. இந்த உப்புமாக்கு ஒரு 300 கிராம் பச்சரிசி எடுத்திருக்கேன். இது ஒரு 300 கிராம் பிடிக்கும் இந்த டம்ளர். இது 300 கிராம் எடுத்திருக்கேன். பாருங்க, ஒரு 50 கிராம் அளவு ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு. அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இதை கழுவிட்டு வந்துடுறேன். கழுவிட்டு வந்துட்டு 5 வத்த மிளகாயும் ஒரு பேடிகை மிளகாயும் போட்டு ஊற வச்சிட்றேன். இதை கழுவிட்டு வந்து காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, ஒரு டம்ளர் அரிசி, 50 கிராம் துவரம்பருப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். காரத்துக்கு வத்த மிளகா 5, ஒரே ஒரு கலருக்காக பேடிகை மிளகா ஒன்று போட்டிருக்கேன். இந்த சைஸ் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை இதில் ஊற வைக்கிறேன். இது ஊறட்டும், ஒரு மணி நேரம் ஊறட்டும். உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். பாருங்கள், அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதெல்லாம் அரைச்சிக்கலாம். இந்த புளி, மிளகாய் வத்தல், உப்பு, அதுக்கு தேவையான அளவு உப்பு. இந்த அரிசியை போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், இந்த பதத்துக்கு மெலீஸ் ரவை பதத்துக்கு அரைச்சி வச்சுருக்கேன். வெள்ளை ரவை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பதத்துக்கு அரைச்சி வச்சுட்டேன். அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதை இதில் ஊற்றிக்கலாம். இதை உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், கடாய் வச்சு பாண்ட்லியில் எண்ணெய் ஊற்றியிருக்கேன். எண்ணெயும் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகும் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். பாருங்க, பெருங்காய பவுடர் போட்டுக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூன் பெருங்காய பவுடர் போட்டிருக்கேன். இது ரொம்ப சாப்பிட ரொம்ப டேஸ்டா இருக்கும். பாருங்க, கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த மாவை இதுல கொட்டிக்கலாம், அரைச்சி வச்சதை. என்னடா இவ்வளோ கொல கொலன்ட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? எவ்வளோ உதிரி உதிரியா ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ உதிரி உதிரியா ஆயிடும். ஒரு 10 நிமிஷம் தான் இது மாவு கெட்டியாச்சுன்னா அப்படியே நல்லா உதிரி உதிரியா வரும் இந்த உப்புமா. வாசனை இதை தாளிக்கிற போது நல்ல அருமையான வாசனை. இது பொன்னி பச்சரிசி போட்டிருக்கேன். அந்த பச்சரிசியில தான் இந்த உப்புமா நல்லா உங்களுக்கு உதிரி உதிரியா வரும். சாப்பிட ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
பாருங்க, அதுக்குள்ள எவ்வளோ கெட்டியாயிருக்குன்னு. இது அப்படியே நல்லா உதிரி உதிரியா வரும். காட்டுறேன், வறுத்து காட்டுறேன். கொஞ்ச நேரத்துல ஆயிடும். பாருங்க, ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு திறந்தேன். அதுக்குள்ள பாதி மாவு வெந்திருக்கு, பாதி பதம் வெந்திருக்கு. இன்னும் அப்படியே வேக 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 அந்த உப்புமா அப்படியே உதிரி உதிரியா ஆயிடும். இப்படி ஒரு 5-5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை மூடி திறந்து இப்படியே கிளறி விடலாம். நல்லா மொறு மொறு மொறுன்னு கிறிஸ்பியா கிடைக்கும். இதுல கீழே அப்படியே அடி பிடிக்கிறது கூட சாப்பிட்டீங்கன்னா இது போல சாப்பிட ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கும், ரொம்ப டேஸ்டா இருக்கும். எங்க பேத்திக்கெல்லாம் பொண்ணுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அது இப்போ இந்த உப்புமா பண்ணினாலே அவங்க அடுப்படியில வந்து நின்றுவாங்க அதை சாப்பிடுறதுக்காகவே. பாத்தீங்களா, அப்படியே எப்படி இருந்து எவ்வளவு தண்ணியா நம்ம போட்டோம் மாவை. இப்ப பாருங்க எவ்வளவு எப்படி வந்திருக்குன்னு பாத்தீங்களா. இன்னும் கிளற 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 அப்படியே புட்டு மாதிரி உதிரி உதிரியா ஆயிடும். அவ்வளவு நல்லா இருக்கும். ஒரு டம்ளர் அரிசிக்கே பாருங்க ஒரு 300 கிராம் தான் போட்டிருப்பான். அதுக்கே பாருங்க, இது ஒரு 5 நிமிஷம் இப்படி மூடி வைக்கலாம். திருப்பி 5 நிமிஷம் கழிச்சு திறந்து கிளறலாம். இப்ப விட இப்ப எவ்வளவு நல்லா மாவு உதிரி உதிரியா இருக்குன்னு இன்னும் உதிரியாகும். நமக்கு ரொம்ப தொண்டையை பிடிக்கிற மாதிரி இருக்குன்னா இப்படியே நம்ம சாப்பிடலாம். பாருங்க, கொஞ்சம் கூட ஒட்டாத வருது பாருங்க. கடாயில ஒட்டவே இல்லை பாத்தீங்களா, எப்படி வருது பாத்தீங்களா, உதிரி உதிரியா இருக்கு உப்புமா. இன்னும் உதிரியா வேணும்னாலும் நம்ம செஞ்சு சாப்பிடலாம். இல்ல நமக்கு ரொம்ப உதிரியா இருந்தா தொண்டையை பிடிக்கும்னு சொன்னா இப்படியே சாப்பிட்டுக்கலாம். இதே நல்லா இருக்கும். நல்லா மாவு வெந்துருச்சு பாருங்க, ஒட்டவே இல்லை கையில பாத்தீங்களா, ஒட்டவே இல்லை. ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ள ஆயிடுச்சு. பார்த்தா நம்ம தண்ணியா போட்டோம், எவ்வளோ நேரம் ஆகுமோ கிளறன்னு தோணும். ஆனா 10 நிமிஷம்தான் உப்புமாக்கு. அரிசி ஊறுற நேரம் கூட இல்லை உப்புமா செய்யறது. அரிசியான bandhle upma Ready. உப்புமாலேயே விதவிதமா செய்யலாம். இதுல இது ஒரு விதம். பச்சரிசியும் துவரம்பருப்பும் இருந்தால் இந்த உப்புமா உடனடியாக ரெடி ஆகிடும். புளிப்பு காரம் எல்லாமே இருக்கிறதுனால பெருங்காய வாசனையோட உப்புமா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த உப்புமா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.